இருக்கே, என்ன சாப்பிடுற? சூசு சாப்பிடுறியா?
ஏய், சோத்தை தான் ஏன் திம்பாங்க?
ஜூஸ் பொடி.
சோத்த சிங்க அந்த சுகர் வருதுன்றாங்க. சூசு குடி நல்லா இருக்கும்.
ஆண்ட முன்னியத்துல அது எதுவுமே இல்லை.
பிரகதீஸ்வரி, ஒரு
சொல்லுங்க.
என்ன அழுதுகிட்டே இருக்க? வந்ததுல
சின்ன ஆசை.
ஏன் அப்படி அழுவுற?
இருந்து அழுதுகிட்டே இருக்கிற.
அழுகாம தான் சொல்லி தொலையேன்.
உனக்கு என்னதான் வேணும் சொல்லு. அந்த பிள்ளை மாட்டோம்னா சொல்லுது.
என்னதான் வேணும் நீ சொல்லு, நீ எதை கேட்டாலும் நான் தருவேன்.
தங்க புண்ணியவதி, பாவம் நல்ல பிள்ளை.
மத்த பிள்ளைய மாதிரியெல்லாம் இல்லனா.
இந்த ஜென்மத்துல நான் மறுபிறவி எடுக்கிறேன்னு எடுக்கலையே,
சரி.
அதனால இந்த பிறவிலேயே
உன்னோட ஒரு நாள் வாழ்ந்த அதுவே எனக்கு போதும்.
ஏய்
இவளை பார்க்கும் போது எனக்கு திட்டணும்னு மனசு வரலப்பா.
வேறங்க.
நல்லா இருக்காடா மிதுக்கு மலம் மாதிரி. எப்படி இருக்கா தெரியுமா?
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ற பிள்ளைய?
ஏய் நீ
ஏப்பா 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 அப்பா
ஏய் இங்க பாரு, என்ன அங்க இல்லை இருக்க, இங்க போட்டு இது பண்றியா?
இல்ல இல்ல அப்ப அந்த அவன் என்ன சொல்றாங்க?
என்ன
நான் ரெண்டு அமுக்கு அமுக்கு வாங்கணும் கேக்குறியா? இங்க வா, உனக்கு தான் நான் சொல்றேன்ல.
வதி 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 நீ அதிசயம் பண்ணு.
இங்க வா, நீ ரெண்டு அமுக்கலாம் அமுக்கு இரு, போன அதுக்குள்ளேயும் வந்துடும். கோழு கோழுன்னு நீ ரெண்டு அமுக்கு அமுக்குவான்னு கேட்டில்ல, நான் இந்த பிள்ளை தோலை அமுக்குறேன். உனக்கு தான் அந்த மிருதங்க கட்ட தோல் இருக்குல்ல, அதை பிடிச்சி அமுக்க வேண்டியதானே.
இதுக்கு தான் கூப்பிட்டியா நீ?
காலமுல்லா அமுக்கணும்னு தலையெழுத்து வந்தா அதை தாண்டா பிடிச்சி அமுக்கணும். அண்ணே நீ ரெண்டு அமுக்கு அமுக்குறியா?
என்ன எங்கிட்ட வந்து நிக்கிறா? அது போல பயந்துட்டு ஓடுது.
என்ன பூரா கியூல வரிசையா வந்துகிட்டே இருக்கீல. சரி, நாடகத்துக்கு வந்தீங்களா? அந்த பிள்ளைய பார்த்து மூட விட்டுல எல்லாம் காம வரியில நிக்கிறீங்களா?
ஏய் அது லூசு போல இங்க பேசிக்கிட்டு அங்க கூட்டிட்டு போயிட்டாங்கடா.
அப்பா
இன்னும் இப்படி பேசி என்ன போன் பேசிக்கிட்டு இருக்கா போய் ரெண்டு பேரும்?
என்ன மாமா
உனக்கு வரும்போது
சொல்லு, ஏன் அழுகிற சொல்லு.
சிவங்கில ஒரு முட்டை போச்சு ஒரு டீ வாங்கி கொடுத்தனா இல்லையா?
ஆமா, என்ன கக்க சொல்றியாது?
டேய் இங்க அழுதுகிட்டு அங்க கூட்டிட்டு போயிட்டு அர்த்தமே இல்லங்கடா அது.
இல்ல வாங்கி கொடுத்தனா இல்லையா?
ஆமா மாமா,
அப்ப எனக்கு போட்டு அல்ல நீ சந்துக்குள்ள தள்ளிக்கிட்டு பெரிய நியாயமா ராசா?
அதெல்லாம் வாங்கி கொடுத்தியல, அதே மாதிரி இதையும் விட்டு கொடுத்துருவேன்.
ஆமா. அடே ஒரு சித்தால விலை வத்தமச்சுக்கு நீ கலவை கண்டலாம், நான் செங்கலத்தை எரியலாம், மட்டக்கம் போச்சு எவனாவது பூசலாம்.
ம்,
இதுல மட்டும் ஒரு ஆள் தாண்டா செய்ய முடியும்.
எல்லாரும் ஒன்னா தானே மாமா வந்தோம்.
அப்பா நம்ம சவுத் ஆப்பிரிக்கால பிறக்கலப்பா, இந்தியாவுல பிறந்திருக்கம்பா.
டேய்
4-5 பேரும் சேர்ந்து செஞ்சோம்னா அது வேற மாதிரி வரும்பா.
சரி சரி, உன் ஆள் எங்க மாமா?
ஏய் என்னடா டயலாக் பேசிக்கிட்டு இங்க பாரு, என் வேலை ஆகிட்டு இருக்கு டயலாக் பேசி
உன் ஆள் எங்க மாமா?
நான் ஒரு முடிவு வந்துட்டேன்டா.
என்னது
என்னன்னு
மாடு எங்கே அத்துக்கிட்டு போனாலும் மக்கா மக்களை கட்டுத்தரைக்கு வந்தாங்கன்னு
ஆக மொத்தம் அத்துக்கிட்டு போட முடியா?
வந்துருவேன், கவலையே படாது.
பாவம்டா.
எங்க போனாலும் திருப்பி உங்ககிட்டே வந்துருவேன்.
ஏன்னா வைக்க போறாடா, புடுங்க புடுங்க குறைய போகுது. இல்ல நீங்க கூட்டிட்டு போய் நீங்க காக்கல கறி அத்துக்கிட்டு போறான், அந்த ஆல்ரவுண்டுக்காரர் காக்கல கறி அத்துக்கிட்டு போறாரா? இருக்கிறது இருக்கத்தானே செய்யுங்க. சரி, உனக்கு எனக்கு சொத்து தகரடா இல்ல வாய்க்கார சண்டை இல்ல நீங்க பொண்டாட்டியா?
இல்லங்க. இல்ல. ஏய் குன்னே போடுவேன்.
சரி
எனக்கு பிடிக்காத விஷயமே இந்த பொண்டாட்டி மட்டும்தாங்க.
சரி, உன்னை வச்சிருக்கணும்.
ஏய்
இல்ல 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 சரி, இங்க என்ன தொழில் பண்ற?
வியாபாரம் பாக்குறேங்க.
என்ன வியாபாரம் பண்ற?
இழந்த பணம்.
இழந்த பழமா? இதுவா?
பழத்தென்ன காட்டவே இல்லை முண்டம்.
சீமை இழந்தப்பா அது.
என்ன கொமட்டிக்கா சைஸ்ல வச்சுக்கிட்டு இழந்த பழம்ன்ற?
மழை இப்பதான் கொமட்டி காசு மாதிரி
சரி ஏமா, உன் இழந்த பழம் இருக்கே.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி.
ஏய்
ஏமா உன் இழந்த பழம் இருக்கே.
ஏங்க முகரைய பார்த்து பேசியா?
இல்லம்மா, எனக்கு உருளைக்கிழங்கு தின்னு கண்ணு சிமிடி சிமிடி கீழே
ஏ அது என்ன வாய் இங்கெல்லாம் பிடிக்கும், உனக்கு மட்டும் நான் அங்க பிடிக்கும்.
இல்ல, இங்க இருந்து குடுத்து நரம்பு இதை புடிச்சு இழுக்குதுமா. ஏமா உன் இழந்த பழம் இருக்கே.
அத மட்டுமா பிடிச்சிருக்கு? ஏங்க முகரைய பார்த்து பேசியா முண்டா?
அட இருடில் ஊச்சி செருக்கி சீசன் முடிய போது இன்னைக்கு தான் நீ வந்திருக்க பாத்து.
இழந்த பழத்தை பார்த்தாலும் பேச முடியும்.
நாளைக்கு நான் தான்.
சரி, நான் இன்னைக்கு நீ தான் வரியா? சரி இருக்கட்டும். உன் இழந்த பழம் இருக்கே, பழத்தை சொல்றேன்.
ஏய் முகரைய பார்த்து பேசியா?
சரி, உன் இழந்த பழம் இருக்குல்ல. சரி, நான் சொல்லும் போதே உனக்கு மூடு வந்துருது, என்னையோட நீ வெறி கொண்டு ஆயிருக்கியாடி.
ஏங்க நானும் பெண்ணல்லவா, எனக்கு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு
இருக்கத்தானே செய்யும், இருக்கத்தானே செய்யும். பாவம் இவன் என்ன மரக்கட்டையா? சரி, உன் இழந்த பழம் இருக்கே, டெம்பரா இருக்குமா கொலக்கொலன்னு இருக்குமா?
கொல கொலன்னு எங்க அம்மாச்சி கிட்ட இருக்கு.
அதுக்கு எங்க ஐயா பெரியாம்பளை கிழமை இருக்காரு, அதுக்கு சரியா வரும். ஆமா சரி ஏமா, உன் பழம் இருக்கே, மரத்துல இருந்து இயற்கையா பழுத்து வருதா இல்ல அரைக்கையில பிடிங்கி புகை முட்டி வச்சு பூத்து பூத்துன்னு அடிக்கிறீங்களா?
ஏய் புகை மூட்டி வச்சு பூத்து பூத்துனா.
இல்ல அப்படித்தான் மாம்பழம்லாம் இருக்கு வருவே, அது பழக்கணும்னா ஏதாவது இப்ப சாம்பிராணி போடுவாங்க, இல்லைன்னா கூடை போட்டு குத்தி வைக்க வைக்க வேப்பங்களை வேப்பங்களை போட்டா குப்புன்னு தலையும்.
ஆமா.
அது மாதிரி ஒரு காரணம் இருக்குல்ல.
இயற்கையா பழுக்கிறது.
உன் பழம் இயற்கையா பழக்கிறது.
என் பழம் என் புட்டு பழம் இயற்கை.
சண்டாளி மகளே, தமிழ்நாட்டுல இயற்கை பூரா அழிச்சிட்டு செயற்கைக்கு மாறிட்டாங்க. இயற்கையா பழுக்குது, மயிரை புடுங்குதுன்ற. எந்த பழம் இயற்கையா பழுக்குது? பூரா ஒட்டு மரம் வச்சுட்டாங்க தெரியுமா?
என் முட்டு பழம்.
மாமரம் ஒட்டு மரம், கொய்யா மரம் ஒட்டு மரம், நெல்லி மரம் ஒட்டு மரம், கத்திரிக்காயில விதை இல்லை, பச்சை மிளகாயில விதை இல்லை, தக்காளியில விதை இல்லை, திராட்சை பழத்துல கொட்டை இல்லை, கொய்யாவிலையும் கொட்டை இல்லை, எங்க ஐயாவுக்கும் கொட்டை இல்லை, உங்க ஐயாவுக்கும் கொட்டை இல்லை, ஊசியை பூரா போட்டு கொட்டையை பூரா உருவிட்டு ஆகிடி லூசி சிரிக்கி.
ம்
சரி அது இருக்கட்டும். உன் இழந்த பழம் இருக்கே, இழந்த பழம்ல காம்பு இருக்கா?
இருக்குங்க.
காம்ப இப்படி கிள்ளுனா பால் தெரிக்குதா?
ஆஹா வரவே வராது.
காயில வரும், பழத்துல வராது. அவங்களுக்கு பழுத்த பழமா இருக்கும் போல. சரி
ஆனா முகரே பார்த்து பேசுற கேன பாரு.
அது இருக்கட்டும். அப்ப காயில வரும், பழத்துல வராது.
ம்
பழத்துல லேச்சா அப்படி காம்ப நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே, வருதா? எனக்கு முதுகு சொல்லகு மாதிரி இருக்குடா சண்டாளக்கிறா. எனக்கு மண்டைலாம் ஊறுதுடா.
ஏ மண்டை மட்டுமா ஊறுது உனக்கு?
அத்தப்படி அத்து கட்டிச்சு, அத்தப்படி அத்து.
முகரை பாரு. ஏய் ஆம்பளையா நீ?
ஆம்பளை தான் இப்படி செய்வேன்.
ஏங்க முன்ன பின்ன பெண்ணை பார்த்ததே இல்லையா?
அது தெரியுமா உனக்கு? இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
இதுக்கு முன்னாடி எத்தனை பேர்?
எங்க சங்கத்துல ஒரு புள்ள கூட இல்லடா.
இதுக்குத்தான் நீ எங்க சங்கம் வந்துருன்னு கேட்க மாட்டேங்கிற.